ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் போல் தான் இந்த விலாக் எடுக்கிறேன். நான் எங்கே எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, t nagar shopping பண்ணுறது தான் போகிறோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன்னு பாருங்கள்.
மாம்பழம் ஸ்டேஷன் வந்து இறங்கியாச்சு. இறங்கிட்டு இப்போ நம்ம t நகருக்குள்ளே தான் போக போகிறோம். படிக்கட்டி ஏறி கீழே இறங்கணும், அவ்வளோ தூரம் இருக்குது. அது மேலே ரொம்ப கஷ்டம். எக்ஸ்லேட்டர் வச்சா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக பழம் தான் விற்கிறாங்க. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஃபுல்லாக ஷாப்பிங் தான்.
சாரி அசியா, அங்கே பாரு. உள்ள வரை போய் பாரு.
நாங்கள் சரவணா ஸ்டோருக்குள்ளே தான் போகிறோம். அங்கே உள்ளே போனால் ஒரே இடத்துல எல்லா பொருளும் கிடைக்கும். அதனால் அதுக்குள்ளே போயிட்டோம். பாப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரெஸ் எடுக்கிறோம். அவளுக்கு ட்ரெஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் மற்ற ஃப்ளோர்லாம் போகணும். அவளுக்கு பார்த்து பார்த்து தேடிட்டுருக்கோம் நானும் என் தங்கச்சியும். ஒரு பக்கம் பாட்டுன்னு விளையாட்ருக்கா. பாருங்கள், ஃபுல்லாகவே எவ்வளோ கூட்டம்னு சொல்லி. நல்லா இருந்துச்சு கடையில். ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணோம். டைம் தான் பத்தலை. நாங்கள் வந்ததே ஒரு நாலு மணி போல் தான் வந்தோம். இங்கே வரத்துக்கு நாங்கள் ஒரு அஞ்சாயிடுச்சு. பாப்பா ஜாலியாக விளையாட்ருக்காங்க. அந்த அம்மாவை ஃப்ரீயாக விட்டாச்சு, யாரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் அவ பாட்டுன்னு விளையாட்ருக்கா.
பாப்பா இங்கே ஜாலியாக விளையாடுறா பாருங்கள். அவளுக்கு ஃப்ரீயாக இந்த மாதிரி விட்டாலே ஜாலியாக இருக்கும். நல்லா செமையாக விளையாட்டுருக்கா. சுற்றி பார்க்குறா எல்லாம் யார் இவ்வளோ ஜனம் இருக்காங்களே அப்படின்ட்டு. ஃபுல்லாக டெக்கரேஷன், கிறிஸ்மஸ் நியூ இயர்ன்றதால ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க கடை ஃபுல்லாக. ரொம்ப கூட்டம்லாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது கூட்டம். நெக்ஸ்ட் வீக்கில் போனால் தான் செம்ம கூட்டம் வரும். பரவாயில்ல, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்தோம். நான் எல்லாருக்கும்லாம் எடுக்கல, பாப்பாவுக்கு என் சிஸ்டருக்கு மட்டும் தான் எடுத்தோம். அப்புறம் நைட்டிலாம் கொஞ்சம் எடுக்கணுன்றதுக்காக நைட்டி எடுக்கணும். பார்க்கலாம் என்னென்ன எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. இது டைம் பத்தவே இல்லை சுத்தமாக. கொஞ்சம் வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பொருளை மட்டும் எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள் என்னென்ன பண்ணுறான்ட்டு. ஒரே அமக்கலம் தான் இந்த அம்மா.
தள்ளுப்பா.
பிள்ளைங்க போ போ, வா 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 வா. சிக்ஸ் ஓ கிளாக்கா? சியோட.
ஏய், நம்ம கிளம்புனதே லேட்டு தானே, அதான் சொன்னேன். இது பாரு.
ஆ, ஒரு ரெண்டு ரெண்டு எடுத்துக்கோ.
இதுக்கு தான் நாங்கள் வரவே மாட்டோம் சொன்னீங்க.
அதுக்கு என்ன பண்ணுறது?
எடுப்பீங்க, பாத்துனே போய் தூக்கி.
ஆமாம், மூஞ்ச காட்டா.
கால்லாம் வலி இல்லை இல்லை எனக்கு.
ஏ, ஆம்பளை பசங்க போடுறது அதெல்லாம், ஆம்பளை பசங்க போடுறது.
வசிகா, என்ன பண்ற?
இங்கே பாருடி, இதெல்லாம் போட மாட்டேன் இந்த பொண்ணு. இதெல்லாம் எடுக்காத இந்த பொண்ணுங்க. பாரு.
ஆண்டி கூப்பிட்டா?
முடியலையே.
பார்க்க முடியலன்னா போ.
ஏய், அதுதான் உன்னை கூப்பிட்டு வந்துச்சு. அப்புறம் என்ன?
ஆ, நீட்டாவும் எடு, ரெண்டுமே வேணும். ரெட்டு ரெட்டு ஒயிட்டு. ஆரஞ்சு எங்க? ஆரஞ்சு, ஆரஞ்சு எங்க? ஆரஞ்சு. இந்த உட்காந்துக்கோ. இந்த எப்படி
கிரவுண்ட் ஃப்ளோரை சேர்ந்த ஜெகதாம்பாள் ரிசப்ஷன் செல்லவும். வாடிக்கையாளர் கவனத்திற்கு, கோடம்பாக்கத்தை சேர்ந்த ஏஞ்சல் பிளஸி ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வாங்க. உங்க கூட வந்தவங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வெயிட் பண்றாங்க.
இது பாரு, இந்த கனகாமரம் கலர் பிளாக்.
நல்லா தான் இருக்கு.
இல்ல, இது நல்லா இருக்கா? ஆரஞ்சு.
அது அடியில் அதை எடுத்துக்கோ.
இது வேணாவா?
அடியில் அதை எடுத்துக்கோ. நல்லா இருக்கா பாரு.
எனக்கு தங்கச்சி தான் ட்ரெஸ்லாம் பார்த்துட்டு இருந்தா. நானும் எடுக்கலான்னு பார்த்தேன்.
என்னம்மா போட்டுனுற காதுல? என்ன போட்டுனுற?
ஏய் அங்க பாரு, அது போடு அது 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 போடு. ஏ இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
இங்கே பாரு, எங்கிட்ட காட்டு. எவ்வளோ தெரியுமா? இரநூறுபா. இரநூறுபா இதெல்லாம்.
அழகாகுது. ஆனா
நல்லா இருக்கானா அந்த இல்லை எல்லாமே ஃபுல்லாக அந்த
அல்ல கீழே வந்து என்னது?
அம்மோ மாத்தி மாத்தி போடு மாத்தி போடு மாத்தி போடு. அம்மோ
வேற என்ன இருக்கு?
ப்ளூ ப்ளூ போடு. திரும்ப போய் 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 கீழே கீழே குனி.
ஃபைனலாக இது ரெண்டுத்தில் எது வாங்கியிருப்பேன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பேக் செக்ஷன் தான் வந்திருந்தோம். எனக்கு ஸ்லிங் பேக் பார்க்கலான்னு பார்த்தேன், எதுவுமே செட் ஆகலை.
ஆ
எல்லாமே குவாலிட்டியே இல்லாமல் இருக்குது, எனக்கு பிடிக்கல. அதனால் எதுவுமே நான் வாங்கலைங்க. என் சிஸ்டர் மட்டும் ஒரு பேக் வாங்கினா. சுற்றி எல்லா பேக்கையும் ஒரு ரவுண்டு அடித்தோம், எங்கேயுமே செட் ஆகலை, எதுவும் பிடிக்கவும் இல்லை. நான் கொஞ்சம் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன், அந்த மாதிரி எதுவுமே எனக்கு கிடைக்கல. அதனால் பேக் எதுவும் வாங்கலை. ஜென்ட்ஸ் பேக்கில் நிறைய இருக்குது, நிறைய பேக் இருக்குது. ஏதோ பிடிச்சத கொஞ்சம் எதுவும் எதுவுமே வாங்கலை, நான் எதுவும் வாங்கலை.
எங்கே அவரு? இரு, அவரை போய் விசிட் பண்ணிட்டு வரேன். ஏ எங்கே வர? இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, வா.
இந்த வீடியோடா பிரேமே, பிரேமே இந்தா பிரியா வாயேன். ஏம்மா
போதுமா?
வாடி வா, அப்படி வா. வீட்டு பொருள் பார்த்தாலே விட முடியாது விளம்பரம் இல்லை.
ஓவர். அதே மண்டியில் ஓடுதுப்பா.
போங்க, நான் எடுத்துட்டு வரேன், போங்க கீழே. டி காலண்டர் தராங்கடி. இந்த கேலண்டர் வேஸ்ட்டு.
ஏய் வாங்கிக்கோ. ஏய் நம்ம வீட்டில் இந்த பிரிக்கிறது காலண்டர் இல்லை, இந்த வாங்கிக்க வந்து வாங்கி வாங்க வாங்க.
ம்
திரும்பி பாய் சொல்லிட்டு கடைக்கு சரவணா ஸ்டோருக்கு. சரவணா ஸ்டோர் பாய்.
இங்கே வந்து ஜூஸ் கடைக்கு போயிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு ஜூஸ் ஆர்ட்ரு பண்ணி வந்து குடிச்சிட்டு கிளம்பிட்டு அப்புறம் ட்ரெயினை தான் பிடிக்கணும். போகிற வழியில் வந்து களஞ்சியம்னு ஒரு ஒரு கடை இருக்குது. அதில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து நைட்டி மட்டும் எடுத்தோம். நைட்டி எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான்.
ஏய் வெண்ணிலா நீ வாங்கிக்கோடி.
வேறு எதுவும் சாப்பிடல. போகிற வழியில் தான் போய் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம்.
அது வேணே.
அதுக்கப்புறம் பேக்கெல்லாம் கையில் வச்சுன்னு ஹோட்டல் போய் சாப்பிட முடியல. அதனால் பாருங்கள், ஒரு மூணு ஜூஸ், மூணு பேருக்கு தேவையான ஜூஸ் எல்லாம் ஆர்ட்ரு பண்ணி குடிச்சிருந்தோம். ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு.
எல்லா ஷாப்பிங்கும் முடிஞ்சு வீட்டுக்கு கிளம்புறோம். ஃபைனலாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
ஹோட்டல்லாம் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. அதனால் ஹோட்டல் போகவும் இந்த பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு ஹோட்டல் போகவும் டைம் இல்லை. அதனால் நான் போகிற வழியில் ஒரு டிஃபன் கடையில் டிஃபனை மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்ன வாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் போடுறேன். பாய்.